அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
கிறிஸ்டல்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு வயலட் கலர் கிறிஸ்டல், ஒரு கிரீன், அப்புறம் எல்லோ. இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி prediction பண்ண போறோம், என்ன சொல்ல போறோம்?
பார்க்குற வியூவர்ஸ் வந்து எப்படி இதை செலக்ட் பண்ணோன்னா, கண்ணை மூடி நல்ல deep breathe in breathe out பண்ணிட்டு அவங்களுடைய இதை யாருக்காக பார்க்க போகிறாங்களோ அவங்களுடைய நபரை மனசில் நினச்சிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ்டாக ஏதாவது ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணணும். அவங்களோட மனசை மனசில் அவங்களோட நபரை நினச்சிட்டு ஒரு கிறிஸ்டல் சூஸ் பண்ணணும். மோஸ்ட்லி வந்து இவங்க நிறைய தனிமையில் கழிச்சிருப்பாங்க அவங்களுடைய நாட்களை, அவங்களுடைய பர்சனோட இல்லாமல். ஏன்னா இந்த ஒரு ஒரு கரெக்டான ஒரு பேலன்சிங்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இது இல்லை. ஏன்னா அந்த மாதிரி இந்த ரெண்டு பேரும் அப்படி இருக்கிறாங்க. ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரீம் போனால் ஒருத்தவங்க லோ ஆகுறது, அந்த மாதிரி மாறி மாறி இருக்கிறதால இந்த பேட்டர்ன் ஒரே மாதிரி இல்லை. கமிட்மெண்ட்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி மேரீட் ஆயிருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த மேரேஜ் பர்சன் அவங்களோட ஒரு ஹஸ்பண்டுக்காக இவங்க ரொம்ப வருஷமா வெயிட் பண்றாங்க. தனக்கான ஒரு டைம் எப்போ கொடுப்பாங்க அப்படின்றது. சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. சிங்கிள்ன்றது எக்ஸ் லவரை பிரிஞ்சு இருக்கிறவங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு மேரேஜ் பார்ட்னர்ஸ் வந்து கிடைப்பாங்க, அலையன்ஸ் வந்து கிடைப்பாங்க, மனசுக்கு பிடிச்ச அலையன்ஸ் வந்து கிடைப்பாங்க. மேரேஜ் லைஃப்ல இருக்கிறவங்க.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். இன்று வந்து பிரபஞ்சம், குறிப்பாக பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொன்னாலே காதலர் தினம் தான். காதலர் தினத்துக்கு வந்து நிறைய செய்திகளை நிறைய பேர் எதிர்பார்த்து பார்த்துருப்பீங்க. குறிப்பாக பிரபஞ்சம் காதலிக்கிறவங்க, காதலில் வந்து சில விஷயங்களை சொல்ல நினைக்கிறவங்க, திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க இப்படின்னு சொல்லி பலருக்கும் பல கேள்விகளோட இந்த காதலர் தினம் நகரும். இந்த தருணத்துல வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் சொல்ல போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக வந்து நம்மோட சாரா இருக்காங்க. வணக்கம் சாரா.
வணக்கம் சார்.
இப்போ வந்து நம்ம கிறிஸ்டல்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு வயலட் கலர் கிறிஸ்டல், ஒரு கிரீன், அப்புறம் எல்லோ.
ம். ம்.
இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி prediction பண்ண போறோம், என்ன சொல்ல போறோம், அதுவும் இல்லை valentine's டேக்கு?
ஆமாம், லவ் ப்ரெடிக்ஷன்னாலே நம்ம tarot ரீடிங்கில் இந்த கிறிஸ்டல் செலெக்ஷன், பைல் செலெக்ஷன் அதுதான் வந்து ரொம்ப அந்த ரீடிங்க்குனே ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். அப்படி தான் எடுக்கணும் நம்ம. ஸோ இந்த லவ் ரீடிங்கில் சரி ஓகே கிறிஸ்டல் வச்சு நம்ம பண்ண போகிறோம். இது இப்போ கிறிஸ்டல் செலெக்ஷன் நான் காட்டுறேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து எப்படி இதை செலக்ட் பண்ணோன்னா, கண்ணை மூடி நல்ல deep breathe in breathe out பண்ணிவிட்டு அவங்களுடைய இதை யாருக்காக பார்க்க போகிறாங்களோ அவங்களுடைய நபரை மனசில் நினச்சிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ்டாக ஏதாவது ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணணும். அவங்களோட மனசை மனசில் அவங்களோட நபரை நினச்சிட்டு ஒரு கிறிஸ்டல் சூஸ் பண்ணணும். ஸோ அது வந்து அவங்களோட எனர்ஜியோட கனெக்டான ஒரு விஷயமா இருக்கும். அப்போது அப்போ ஒரு ஒரு கிறிஸ்டலுக்கும் நம்ம மெசேஜஸ் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அவங்க எந்த கிறிஸ்டலை சூஸ் பண்ணாலோ அதுக்கான ஒரு ப்ரெடிக்ஷனோ இல்லை மெசேஜோ அதில் இருக்கும். அதை பார்க்கும்போது கண்டிப்பாக அது நிறைய கனெக்ட் ஆகும், ரெசனேட் ஆகும். ஸோ அதனால் அவங்களுக்கு சில ஐடியாஸும் கிடைக்கலாம். இல்லை தப்பாக புரிஞ்சிட்டு இருந்த விஷயங்கள் கூட அவங்களுக்கு ரிவீல் ஆகலாம்.
இப்போ வந்துட்டு நம்ம இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். இந்த கிறிஸ்டலை வச்சுதான் அவங்க அவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸைய வந்து அவங்களே வந்து ஆஹ் எடுத்துக்க போறாங்க. அவங்களுக்கான பிரபஞ்சத்தோட செய்தி இந்த கிறிஸ்டலுக்குள்ள தான் இருக்கு. இது எப்படி வந்து அவங்க செலக்ட் பண்ண போறாங்க, என்ன விஷயம் பண்ண பண்ணணும் அப்படிங்கறத நீங்க எங்களோட வியூவர்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஸோ இந்த பர்பிள் கலர் கிறிஸ்டல் வந்து பைல் நம்பர் ஒன்னாக எடுத்துக்கிட்டோம். ஸோ இங்கே இந்த க்ரீன் கலர் கிறிஸ்டல் இருக்குது. இந்த க்ரீன் கலர் கிறிஸ்டல் வந்து பைல் நம்பர் டூ. ஸோ அடுத்து எல்லோ கலர் கிறிஸ்டல். ஸோ இந்த yellow colour crystal pile number three. இப்போ நம்ம மூணு பைலுக்குமான என்னென்ன கிறிஸ்டல் கலர் வந்து நம்ம காட்டிட்டோம். ஸோ இப்போ இந்த கலர் கிறிஸ்டலில் எந்த கிறிஸ்டல் சூஸ் பண்ணணுன்றதை அவங்க கான்ஷியஸ் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு அவங்களுடைய நபரை நினச்சிட்டு ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து first colour first pile number one purple colour crystal, இதை வந்து மனசுல நினைச்சவங்க அவங்களுடைய காதல் அப்படிங்கிறது, அவங்களுக்கான காதல் மெசேஜ் அப்படிங்கிறது பிரபஞ்சத்துல இருந்து என்ன மாதிரி கொடுக்கப்பட போகுது, அதுக்கான வழிகாட்டுதல்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
So pile number one purple colour கிறிஸ்டலை choose பண்ணவங்களுக்கான card. So இவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த கிவ் அண்ட் டேக் தான் ப்ராப்ளமாக இருக்கும். ஒன்று அவங்க பர்சன் அளவுக்கு அதிகமாக சில விஷயங்களை செய்வாங்க இவங்களுக்காக, இவங்க பண்ணாமல் இருக்கலாம், இல்லை இவங்க பண்ணி அவங்க செய்யாமல் இருக்கலாம். அந்த கிவ் அண்ட் டேக் தான் ப்ராப்பராக இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த விஷயம் வந்து இந்த valentine's டேக்கு அப்புறம் நிறைய அதில் நிறைய மாறுதல்கள் உண்டாக இருக்குது அப்படின்னு இருக்குது. மோஸ்ட்லி வந்து இவங்க நிறைய தனிமையில் கழிச்சிருப்பாங்க அவங்களுடைய நாட்களை, அவங்களுடைய பர்சனோட இல்லாமல். ஏன்னா இந்த ஒரு ஒரு கரெக்டான ஒரு பேலன்சிங்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இது இல்லை. ஏன்னா அந்த மாதிரி இந்த ரெண்டு பேரும் அப்படி இருக்கிறாங்க. ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரீம் போனால் ஒருத்தவங்க லோ ஆகுறது, அந்த மாதிரி மாறி மாறி இருக்கிறதால அந்த பேட்டர்ன் ஒரே மாதிரி இல்லை. அதிக நாள் தனிமையில் கழிச்சிருக்க மாதிரி இருக்கும். இந்த ஆன் அண்ட் ஆஃப் கனெக்ஷன் சொல்லுவோம். சுவிட்ச் போட்ட மாதிரி சில நாள் ஆன் ஆகிருக்கும், சில நாள் அப்படியே ஆஃப்ல இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களானே தெரியாது, கன்சிடர் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. சடனாக பார்த்தா ஒன்றா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இவங்களுக்குள்ள நிறைய போயிட்டுருக்கு. அதில் இவங்களுக்கு இது ஏன்னா இது வந்து ஒரு கார்மிக் பேட்டர்ன் லவ்னு சொல்லலாம். ஒரு கர்மாவால் உருவாக்கப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் இது. ஸோ அப்போ இவங்களுடைய கர்மா இந்த நபரால் கழியும், இவங்களுடைய கர்ம வினை இந்த நபரால் கழியும். அப்போது ஒரு ஒரு நிலையிலேயே ரெண்டு பேரும் வரமாட்டாங்க. இவங்க ஹாப்பியாக இருக்கும்போது அவங்க ஏன் இந்த ரிலேஷன்ஷிப் சேடாக இருப்பாங்க. ஸோ இவங்க ஹாப்பியாகும்போது இவங்க சேடாக, இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கிறது தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு இஷ்யூவே. பட் அதில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுவும் இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஆண் நபர் அந்த பெண் நபருக்கு நிச்சயமாக அந்த லவ் ப்ரப்போசலாக இருக்கட்டும், இல்லை அந்த அதீத அன்பாக இருக்கட்டும், அக்கறையாக இருக்கட்டும், ஸோ இதை வந்து அவங்க காட்டுவாங்க. இந்த பெண்ணுக்கு அதுதான் ட்ரீமாக கூட இருக்கலாம். ஸோ அதை இந்த ஆண் நபர் வந்து கொடுப்பாங்க, அந்த ஃபுல்ஃபில்மெண்ட்டை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல உருவாக்க இருக்குது. சம்டைம்ஸ் அந்த ஆணுக்கு கூட ஒரு அவேர்னஸ், ஒரு அவேக்னிங் கூட கொடுக்கும். நீ பண்ணிட்டு இருக்கிறது, நீ போயிட்டு இருக்கிறது தப்பு. ஸோ உனக்காக ஒரு பர்சன் அங்கே இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க, நீ எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதே உனக்கு வாழ்க்கைக்கு நல்லது இல்லைன்னு ஏதோ ஒரு விஷயத்த காட்டப்போகுது. ஸோ அதனுடைய ஒரு அவுட்கம்மாக இந்த ஆண் நபரும் அந்த பெண் நபரும் மேலே அதிகமாக அக்கறை செலுத்துறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இந்த கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார்ட்ஸ் இருந்தாலும் எனக்கு இந்த கார்ட்லேயும் வந்து இந்த ஒரு ஒரு மாதிரி ஒரு தராசு மாதிரி இருக்கு. அந்த தராசு வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கார்டு அமைப்பு இருக்கு. இதுக்கான காரணம் என்ன?
ஸோ அதுதான் அந்த பேலன்ஸ்ன்னு சொன்னேன். அந்த பேலன்சிங் மிஸ் ஆகிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரும் ஒரே மனநிலையில இருக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு வேணும்னும் போது ஒருத்தருக்கு வேணான்னு தோணும், இன்னொருத்தருக்கு வேணும்னும் போது இன்னொருத்தருக்கு வேணான்னு தோணும். இந்த மாதிரி இருக்கும். அந்த அன்பு வந்து சமமாக இருக்காது அவங்களுக்குள்ள, ஹையாக இருக்கும், குறைவாக இருக்கும். இதுதான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைக்கே காரணம். பட் சீக்கிரமாக அந்த விஷயம் சரியாக போகுது. அதற்கான ஒரு யூனிவர்ஸ் வந்து அதற்கான ஒரு அவேக்னிங்கை இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஆண் நபருக்கு தான் அதுவும் ஏற்படுத்த போகிறாங்க. அவங்க ஈவன் அவங்க நல்லதாக இருந்தாலும் இல்லை அவங்க சைடு தவறு இருந்தாலும் சரி, பட் அந்த ஆண் நபருக்கு அதை வந்து தெளிவுபடுத்துறதுனால ஒன்று அவங்க மாறுவாங்க, அந்த பர்சனுக்கு ஒரு கரெக்டாக மாறுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸ் போ பண்ணி விட்டு கொடுத்து போகிற அளவுக்காவது அவங்களுடைய அந்த தாட்ஸ் வந்து மாறும் அவங்க மேலே.
அடுத்து வந்து பைல் நம்பர் டூ இதை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான பிரபஞ்சம் சொல்ற இந்த காதலர் தினத்துக்கான செய்தி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ பைல் நம்பர் டூ இவங்களுக்கான கார்டு. பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கமிட்மெண்ட்டாக போகிறதுக்கு தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பெண் நபர் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பே பார்த்தீங்கன்னா இப்போது சமீப காலத்தில் ஆரம்பிச்சதாக இருக்காது. இது வந்து ஒரு லைஃப் லாங் இருக்கும். அது மேக்ஸிமம் ஏழு வருட லவ் ரிலேஷன்ஷிப்பாக இல்லை மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். குறைஞ்சது ஒரு த்ரீ டு செவன் இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஒரு லாங் லாஸ்டிங்காக தான் இருக்கும். பட் இந்த ஃபீமேல் வந்து கமிட்மெண்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆல் ஆல் ஆல்ரெடி மேரேட் ஆகியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அந்த மேரேஜ் பர்சன் அவங்களோட ஒரு ஹஸ்பண்டுக்காக இவங்க ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணுறாங்க. தனக்கான ஒரு டைமை எப்போ கொடுப்பாங்க அப்படின்றது என்னென்னா, அது நடக்காதனாலேயே இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஹோப் குறைஞ்சிக்கிட்டே வருது அவங்களுக்கு. இந்த ஃபீமேல் பர்சனுக்கு அவங்களுக்கு ஒரு சரியான ஹோப்பே இல்லை. அவங்க நபர் மேலேயும் இந்த ரிலேஷன்ஷிப் மே மேலேயுமே ஒரு ஹோப் இல்லை. இது வந்து லாங் லாஸ்டிங்காக தாங்குமா அப்படின்றது. பட் இந்த ஒரு வேலண்டைன்ஸ் டேக்கு அடுத்து இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க நபர், இவங்களுடைய பர்சன், அந்த ஆண் நபர் வந்து ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு விஷயங்கள் பண்ணுவார் அப்படின்னு இருக்கு. ஒரு கமிட்மெண்ட்டுக்கோ இல்லை ஒரு மேரேஜ்க்கோ இல்லை மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறாங்க அவங்க ஹஸ்பண்ட் கூட, இவங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல வந்து செய்கிறதுல ரொம்ப விருப்பம் காட்டுவாங்க. இவங்களுக்கு தேவையான பொருள் வாங்கி, இப்போ மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒய்ஃப்க்கு தேவையான பொருள் வாங்கி கொடுக்கறது, அவங்களுடைய நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, இல்லை வேற எங்கேயோ அவங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது. ஸோ என் மனசில் நீ இருக்கிற, நான் உனக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்டுவாங்க, செயலில் காட்டுவாங்க. இப்போது மேரேஜ் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு எனக்கும் அந்த ஆசை இருக்குது, ஃபேமிலி வந்து நம்ம லீட் பண்ணணும், கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகணும், ஸோ சந்தோஷமாக வாழணும், எனக்கும் அந்த ஆசைகள் இருக்குது அப்படின்ற விஷயத்த வெளிப்படுத்துவாங்க. ஸோ இந்த இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் நடக்க இருக்கு. ஆனால் அதுக்கு இவங்களுக்கு நம்பிக்கை ரொம்ப அவசியம். அந்த நம்பிக்கை கிடைக்கிறதுக்கு இவங்களோட இஷ்ட தெய்வம் இல்லை குலதெய்வம் இல்லை ஏஞ்சல்ஸ், கண்டிப்பாக பெண் தான், பெண் சார்ந்த தெய்வங்கள் இல்லை குரு. இப்போ வந்து ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸே வந்து அவங்களுடைய குரு லைக் ஈக்குவல் தெய்வத்துக்கு ஈக்குவலாக அப்படி பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி அவங்களோட கைடன்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை அவங்களுடைய வழிபாடுகளை தொடர்ந்து செலுத்தும் போது அந்த ஹோப்பும் கான்ஃபிடென்ட்டும் இந்த பெண்ணுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நிச்சயமாக இதுவே சீக்கிரமாக மாற்றவும் செய்யும், அந்த ஆணை வந்து சீக்கிரம் மாற்ற செய்யும். அது கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் இருக்குன்னா அது மூணு மாதத்துலேயே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த சூழல் அவங்களுக்கு நடக்க இருக்கு. அவங்களுடைய காத்திருப்புக்கான பலன் கிடைக்க இருக்கு. ஆனால் அதில் அவங்களுடைய நம்பிக்கை ரொம்ப அவசியம். அந்த நம்பிக்கை கிடைக்க அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை வழிபடுறது இல்லை ஒரு பிடித்த நபரோட கைடன்ஸ் எடுத்துக்கிறது, உண்மையான நபரோட கைடன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது.
ஸோ இந்த கார்ட்ஸில் நம்ம பார்த்தோம்னா ரெண்டு கார்ட்ஸில் வந்து ஒரு கார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் ஆகிற மாதிரியான ஒரு கார்டு இருக்குது. அதே போல் வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி அந்த ஃபேமிலி ஃபோட்டோவாக கூட பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கான ரீசன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு எடுத்துக்கலாம். இது என்ன மெசேஜை வந்து பிரபஞ்சம் வந்து இவங்களுக்கு சொல்லுது?
அதுதான் அவங்க அவங்களுக்கு அதை லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு கமிட்மெண்ட் வேணும். என்னோட பார்ட்னரோட ஒரு ஃபேமிலி லைஃப் லீட் பண்ணணும், குழந்தை அந்த மாதிரி சந்தோஷமாக நாங்கள் வாழணும். ஸோ ஆல்ரெடி மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம இருக்குது. தன் குடும்பத்தோட ஹஸ்பண்ட் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடைக்காம இருக்குது. தூர தூரமாக இருக்கிறாங்க, ஒன்றா வாழ்ந்தாலும் பட் தூர தூர விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நடக்கக்கூடிய பிரார்த்தம் நிச்சயமாக இருக்குது. அதுக்கு அந்த ஆண் இனிஷியேட் எடுப்பாங்க அப்படின்றது தான் இதுக்கு கொடுக்குற ப்ர ஒரு மெசேஜ்.
அடுத்து பைல் நம்பர் த்ரீ, இந்த எல்லோ கலர் கிறிஸ்டல், இதுக்கான prediction என்ன அப்படிங்கிறத, அதாவது பிரபஞ்சத்தினுடைய செய்தி என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம் இந்த valentine's day.
So pile number three yellow crystal இவங்களுக்கான. ஸோ இந்த valentine's day இதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு இயராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கான ஒரு தருணமாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு டேர்ன் மாறுது. ரொம்ப தனிமையில் அவஸ்தைப்பட்டிருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க, பிரிவுகள் அதிகமாக இருந்திருக்கும் அவங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட. ஸோ பட் இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்பட இருக்கு. ஸோ நிச்சயமாக சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. சிங்கிள்ன்றது எக்ஸ் லவரை பிரிஞ்சு இருக்கிறவங்க அவங்களுக்கு நல்ல ஒரு மேரேஜ் பார்ட்னர்ஸ் வந்து கிடைப்பாங்க, அலையன்ஸ் வந்து கிடைப்பாங்க, மனசுக்கு பிடிச்ச அலையன்ஸ் வந்து கிடைப்பாங்க. மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்க நிறைய அவங்களுடைய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்களோட சேர்ந்து நிறைய ட்ராவல் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு இதில் கஷ்டப்பட்டாங்களோ, எந்த அளவுக்கு பிரேக் டவுன் ஆச்சோ அவங்களோட லவ்வில், அவங்க பார்ட்னர் எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினாங்களோ, அதை விட அதிகமாக என்னுடைய முகம் இது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு முகமும் இருக்குது, ஃபேஸும் இருக்குது, அதை நீ வந்து பார்க்க போகிற அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள் நிறைய நடக்க இருக்குது. ஸோ இது மேல் ஃபீமேல் அப்படின்னு பிரித்து இல்லை, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டோரியில் வந்து மாறும். ஆனால் நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு லைஃப் லாங் ரிலேஷன்ஷிப்பாக இது போகிறதுக்கான மத் எல்லா விஷயங்களும் இதில் வந்து நடக்க இருக்குது. அவங்களுக்கு வரக்கூடிய இந்த நியர் ஃப்யூச்சராக இருக்கட்டும், இல்லை லாங் ஃப்யூச்சராக இருக்கட்டும். சாரி, இந்த valentine's day வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதும். அதாவது பாசிட்டிவாக இவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணணும். இப்போ நடக்கிறத வச்சு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு எல்லாமே, லவ்வே முடிஞ்சிருச்சு, ரிலேஷன்ஷிப்பே முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை பேசுறதுக்கோ எதுவும் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். இதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு நிலையான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இது மாறப்போகுது. ஸோ அதனால் இவங்க இந்த டைமில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். இது பார்க்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க பார்ட்னரை பற்றி, இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகணும், நினைக்கணும். எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எண்டிங் அவங்களுக்கு நிச்சயமாக, எண்டிங்கிறத விட அவுட்கம் கிடைக்கும். ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது, அவுட்கம் நிச்சயமாக கிடைக்கும்.
கப்புலா ஒரு கார்டு இருக்கு, அதே போல வந்து ஒரு மேரேஜ் ஆகுற மாதிரி ஒரு கார்டு இருக்கு. இந்த கார்டு என்ன விஷயத்த வந்து மெசேஜை வந்து பிரபஞ்சம் மூலமா இந்த லவ் பண்றவங்களுக்கோ அல்லது லவ்வை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களோ அல்லது திருமணத்துக்காக காத்திருக்கிற காதலர்களுக்கோ என்ன விஷயத்த சொல்லுது?
ஸோ அது லாங் டைம் லவ்வாக மாறப்போகுது, லாங் டைம் ரிலேஷன்ஷிப்பாக மாறப்போகுது. சில பேர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கூட இந்த கல்யாணம் நிலைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள அந்த சந்தோஷம் அந்யூன்யமே இல்லையே, நிலைக்குமா? ஆனால் இல்லை, அது நிலைக்க போகுது. அதற்கான ஒரு சில தருணங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்க இருக்கு. ஸோ உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. ஸோ கல்யாணம் அதற்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் ஆகும். உங்கள் பார்ட்னர்ஸ் வந்து ஒத்துப்பாங்க. ஈவன் அது வந்து அரேஞ்ச் மேரேஜாக மாறுறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த பையில சூஸ் பண்ணவங்களுக்கு. Because universe ஒரு பிளெஸ்ஸிங்கை கொடுக்க இருக்குது. ஆனால் இப்போது அவங்க வந்து ஒரு மனநிலையில், இறுக்கமான மனநிலையில் இருக்கிறாங்க. இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு. ஆனால் கிடையாது. அவங்க பாசிட்டிவாக யோசிக்க ஆரம்பித்தா ஸோ அந்த வீல் வந்து டேர்ன் ஆகும், அது மாற ஆரம்பிக்கும். ஸோ அவங்க அவங்க கையில் தான் இருக்குது இது ஃபேவர் ஆகிறதுக்கு இப்போது.
நிச்சயமா அதாவது பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணும்போது வந்து லைஃப் அப்படிங்கிறது ரொம்பவே லவ் லைஃபா லைஃபாக வந்து லைவ்லியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த இவங்களுக்கு, அதாவது இந்த எல்லோ கிறிஸ்டலை வந்து தேர்ட் பையில வந்து செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். பிரபஞ்சத்துல இருந்து வந்து செய்தியா இருக்கு. பிரபஞ்சமே வந்து காதல் நிரம்பினது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த காதலர் தினத்துல காதலர்களுக்கு பிரபஞ்சத்துல இருந்து வந்து கிடைச்ச மெசேஜஸ், அவங்களுக்கான கைட்லைன்ஸ், வழிகாட்டுதல்கள் அப்படிங்கறதெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்க போகுது அப்படிங்கிறத அவங்களே சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுல நம்ம எதுவுமே சொல்லலை, அவங்களோட எண்ணம், அவங்களுடைய மனது, அவங்களோட புத்தி சேர்ந்து சூஸ் பண்ண ஒரு விஷயம்.
ஆமாம், ஆமா, ஆமா.
இது அவங்களுக்கான ஒரு பலாபலன்களாக அமைய போது இந்த காதலர் தினம் அப்படிங்கிறது அனைவருக்கும் சந்தோஷமும் ரம்மியமும் நிறைஞ்சது அமையட்டும் அப்படின்னு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறலாம். உங்களுடைய நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி சாரா.
ரொம்ப நன்றி.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.